சும்மா சொல்லல, நீ படிக்காத நாங்க எங்களுடைய சொந்த விருப்பத்துல சொல்லல. அல்லாஹ்வே Quran ல சில விஷயம் விளங்காது, விளங்க நீ முயற்சிக்காத, முயற்சித்தா நீ கெட்டு போயிருவ, அது வழிகேடு, அது குழப்பம், தீமையில கொண்டு தள்ளிரும் என்று Quran இல் சொல்வதாக ஒரு வசனத்தை கொண்டு வந்து தருகிறார். அந்த வசனம் குறித்த விரிவான தகவல்களை நிறைய வாத பிரதிவாதங்கள் இருக்கு, ஃபுல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஏன்னா நம்பிக்கை சார்ந்த மேட்ரு. Quran விளங்குமா விளங்காதாங்கிறது Islam த்தினுடைய பேசிக்ல உள்ளது. விளங்காதுன்னு சொல்லிவிட்டா அது ஒரு விதமான ஒரு லெவல்ல கொண்டு போய் தள்ளி விட்டுரும். விளங்கும்னு சொல்லிவிட்டா அது ஒரு விதமான நம்பிக்கைக்கு நம்மளை இழுத்துட்டு போயிடும். அப்ப இந்த வசனம் என்ன சொல்கிறது, அவங்க என்ன கருத்தை வைக்கிறாங்க, எதனால் அப்படி மொழிபெயர்க்கிறாங்க, உண்மையில அந்த கருத்து தானா அல்லது விளங்குறதுக்கு வாசல் இருக்குதா, அவங்க தப்பா மொழிபெயர்த்திருக்கிறாங்களா என்பது குறித்த விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டியது நம்ம மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அது என்ன வசனம்? திருக்குர்ஆன்ல 3வது அத்தியாயம் சூரத் ஆல இம்ரான், அதுல 7வது வசனம். அல்லாஹ் சொல்லுகிறான், கொஞ்சம் கவனமாக ரொம்ப ஒரு ஈடுபாட்டோட கவனிச்சாங்க விளங்கும், இல்லாட்டி அது என்னன்றது ஒரு குழப்பமா போயிரும். அல்லாஹ் சொல்றான், ஹுவல்லதி அன்சல அலைக்கல் கிதாப், அவனே உமக்கு வேதத்தை வழங்கினான். ஹுவல்லதி அன்சல அலைக்கல் கிதாப் மின்ஹு ஆயாத்தும் முஹக்கமாத்தும், அந்த வேதத்திலே உறுதி செய்யப்பட்ட வசனங்களும் இருக்கிறது. உறுதி செய்யப்பட்ட வசனம்னா இந்த வசனத்துக்கு இதுதான் அர்த்தம், இந்த வசனத்துக்கு இதுதான் விளக்கம், எல்லாரும் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும், தெளிவாக இருக்கும் அந்த அர்த்தம், அதுல டவுட்டுக்கு வேலையே இருக்காது. அப்படிப்பட்ட மின்ஹு ஆயாத்தும் முஹக்கமாத்தும், சட்டத்திட்டங்கள் சம்பந்தப்பட்ட அனைவரும் எளிதாக புரிந்து கொள்கிற சில வசனங்களும் அதுல இருக்கிறது. ஓ உகரு முத்தஷாபிஹ உன்ன உம்முல் கிதாப், அதுதான் இந்த வேதத்தினுடைய தாய். தெளிவா புரியுத, எல்லாத்துக்கும் புரியுத, எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி இருக்கிற அந்த வசனங்கள் தான் இந்த வேதத்தின் தாய் என்று கருதப்படுகிறது. அடுத்து சொல்றான், உகரு முத்தஷாபிஹாத், இன்னும் கொஞ்சம் வேற வசனங்கள் இருக்குது. என்ன வசனம்? இரண்டு பொருள் தரக்கூடிய வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனத்தை எடுத்து பார்த்தா சரி நல்ல வழியில போற மாதிரியும் அந்த வசனத்துக்கு அர்த்தம் சொல்லலாம், கெட்டு போகிற மாதிரியும் அர்த்தம் சொல்லலாம். இப்படி ரெண்டு பொருள் கொள்ளக்கூடிய இரு கருத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய வசனங்களும் இருக்கிறது. ஃபஅம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன், யாருடைய உள்ளத்திலே நோய் இருக்கிறதோ, ஃபயத்தபிஊன மா தஷாபஹ, அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் இந்த ரெண்டு கருத்துடையதை பின்பற்றுவார்கள். நோய் இருக்கிறவன் ரெட்டை கருத்துல, ரெட்டை அர்த்தத்துல வந்திருக்க வசனம், அந்த வசனத்தை தேடி எடுப்பாங்க, பின்பற்றுவாங்க. மின் ஹுபுத்திகா அல் ஃபித்னதி, குழப்பம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக. ஒபத்திகா தவீலிஹி, அந்த குழப்பத்திற்காக வேண்டிய அதை விளங்குவதற்கு முயற்சிப்பார்கள். ஒமா யாலமு தவீலஹு இல்லல்லாஹ், இதுவரைக்கும் வந்த செய்தியில யாருக்கும் குழப்பம் இல்லை, எல்லாரும் ஒரே கருத்துல இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்து வர்றதா மேட்ரு. முதல்ல என்ன சொன்னா, அல்லாஹ் உங்களுக்கு வேதத்தை இறக்குனா அது உறுதி செய்யப்பட்ட வசனம் இருக்குது, டவுட் இல்லாத வசனம். வேறு சில டவுட் மாதிரி ரெண்டு கருத்து வரக்கூடிய வசனம் இருக்குது. அந்த ரெண்டு கருத்து வரக்கூடிய வசனத்தை குழப்பத்தை விளைவிக்க விரும்புறவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அர்த்தத்தை விளக்கத்தை சொல்லிக்கிட்டு அதை ஃபாலோ பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. அடுத்து வருது மேட்ரு, ஒமா யாலமு தஅவீலஹு இல்லல்லாஹ். அதனுடைய விளக்கத்தை, எதனுடைய விளக்கத்தை, இந்த ரெண்டு கருத்து மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த இரண்டு அர்த்தம் வரக்கூடிய வசனங்களின் விளக்கத்தை அல்லாஹ்வை தவிர எவரும் அறிய முடியாது. அடுத்து வருது, வர்ராசிகூன ஃபில் இல்ம் யகூலூன ஆமன்னா பிஹி குல்லும் மின் இண்டி ரப்பினா. கல்வி அறிவிலே தேர்ச்சி அடைந்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் சொல்வார்கள் அனைத்துமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது என்று அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள், நாங்கள் நம்பினோம் என்று சொல்வார்கள். இந்த ரெண்டு வார்த்தை தான், ரெண்டு வரி தான் பிரச்சனைக்குரிய வரி. இந்த ரெண்டை வச்சுக்கிட்டு இது என்ன சொல்லுதுங்கிறது விரிவான விளக்கங்களை நாம் பார்க்கணும். என்ன சொல்லுது? ஒமா யாலமு தவீலஹு இல்லல்லாஹ் வர்ராசிகூன ஃபில் இல்மி யகூலூன ஆமன்னா பிஹி குல்லும் மின் இந்தி ரப்பினா. ரெண்டு பேரும் ரெண்டு விதமா பொருள் கொள்றாங்க. நாம எப்படி பொருள் கொள்றோம்? ஒமா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ் வர்ராசிகூன ஃபில் இல்ம். அந்த ரெண்டு அர்த்தம் தரக்கூடிய வசனங்களை அதனுடைய விளக்கத்தை அல்லாஹ்வையும் கல்வி அறிவில் தேர்ச்சி உடையவர்கள் இருக்கிறார்களே அவர்களையும் தவிர எவரும் அறிய மாட்டார்கள். அல்லாஹ்வும் அறிவான், நல்ல கல்வி ஞானம் உள்ளவர்களும் அறிவார்கள். அத்தோடு அந்த அறிவு ஞானம் உள்ளவங்க சொல்லுவாங்க எல்லாமே அல்லாஹ்ட்ட இருந்து வந்துச்சு நம்பவும் செய்வாங்க. இது நாம சொல்ற அர்த்தம், விளக்கம். மாற்று கருத்துடையவங்க சொல்றாங்க அல்லாஹ்வை தவிர எவரும் அறிய முடியாது, அல்லாஹ்வை தவிர யாரும் புரிஞ்சுக்க முடியாது. கல்வி அறிவில தேர்ச்சியானவங்க எல்லாம் அல்லாஹ்விடம் இருந்து வந்துச்சு நம்புவாங்க. அவங்க சொல்ற அர்த்தம். ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன? நாம அறிவுடையவர்களும் விளங்குவாங்க, அல்லாஹ் விளங்குவாங்கிறோம். அவங்க அல்லாஹ் மட்டும்தான் விளங்குவான், நாம விளங்க முடியாது, எந்த அறிவாளிகள் விளங்க முடியாது என்று சொல்லி அந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிறார்கள். இப்ப இதுல இந்த ரெண்டு விளக்கத்துல ரெண்டு அர்த்தத்துல எது சரி எது தப்புன்னு ஆய்வு செய்யறாருன்னா என்ன செய்யணும்? முதல்ல கிராமர் அடிப்படையில முடிவெடுக்கணும். இலக்கண ஒரு மொழி, அடுத்த மொழி நமக்கு தெரியாத Tamil, அது அரபியில இருக்குது. அரபியில இருக்கிறது ஒண்ணு Tamil படிச்சிருக்க நாம விளங்கணும்னா அந்த அரபி மொழி இலக்கண அடிப்படையில போய் அதை அணுகணும். எந்த மொழிபெயர்ப்பு சரி போய் கொண்டு போய் இலக்கண அடிப்படையில வச்சு பார்த்தா அவர் சொல்றது சரி, நம்ம சொல்றது இதுவும் சரி, அவங்க சொல்றதும் சரிங்குது, நாம சொல்றதும் சரிங்குது. அரபி இலக்கணம் அப்படித்தான் சொல்லுது. இலக்கணப்படி பார்த்தா அப்படின்னு சொல்லலாமே, இப்படின்னு சொல்லலாமே, அது அப்படின்னு சொல்லலாமே, இப்படின்னு சொல்லலாமே, ரெண்டும் எதிர்மறையால இருக்கு, முரண்பாடால இருக்கு. முரண்பட்ட ரெண்டு தகவல் கரெக்டா இருக்க முடியுமா? இலக்கணப்படி அப்படியே அர்த்தம் வைக்கலாம், இப்படியே அர்த்தம் வைக்கலாம். இந்த ரெண்டு படியும் சரி, அதையும் ஏத்துக்க இதையும் ஏத்துக்கன்னு சொல்ல முடியுமா? சொன்னா அதை விட முட்டாள்தனம் வேற ஒண்ணுமே இருக்க முடியாது. ஏன்னா முரண்பட்ட ஒரு விஷயத்தை வந்து யாராலும் நம்ப முடியாது. முரண்பாடுன்னு இருக்குல்ல, நான் சாப்பிட்டேன் சாப்பிடல, ரெண்டும் முரண்பட்ட தன்மை. ரெண்டையும் ஒருத்தர் நம்ப முடியுமா? வந்து கேட்கிறா, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் ஆனா சாப்பிடல. லூசு நினைக்க மாட்டீங்களா? செஞ்சிட்டேன் ஆனா செய்ய, தூங்குனியா? தூங்குன ஆனா தூங்கல. இது முரண்பட்ட ரெண்டு வந்து உண்மையா இருக்காது. ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். முரண்பட்ட ரெண்டில் ஒன்று மாத்திரம் தான் உண்மையா இருக்க முடியும். இந்த ரெண்டுல எது உண்மை? மொழிபெயர்க்கிறது ரெண்டு மொழிபெயர்க்கலாம். ஆனால் இந்த ரெண்டில் எதை நாம் நம்புவது? மொழி நமக்கு கை கொடுக்கல, ஏதாவது ஒன்னதான் நம்பி ஆகணும். ரெண்டையும் நம்பினா நம்ம லூசுன்னு அர்த்தம். நம்ம லூஸ் இல்ல, கிறுக்கை இல்ல, நம்ம முட்டாள் இல்ல, அறிவாளி, அறிவார்ந்த முறையில முடிவெடுக்கிறதா இருந்தா வேற ஏதாவது சான்று இருக்குதா, வேறு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கிறதா என்று நாம் தேடி பார்க்கணும். துணை சான்றுகள், Quran ல வேற வசனம் இருக்குதா எடுத்துட்டு வா. ரசூலுல்லாஹ் இதை பத்தி ஏதாவது சொல்லி இருக்கிறாங்களா அதை எடுத்துட்டு வா. நபிகள் நாயகத்திடமிருந்து கேட்டு சஹாபாக்கள் ஏதாவது விளக்கம் தந்திருக்கிறாங்களா அதை எடுத்துட்டு வா என்று வேற வேற விளக்கங்களை எடுத்துக்கொண்டு வந்து வைத்துத்தான் இந்த வசனத்திற்கு நாம் பொருள் விளக்கம் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. இப்ப முதல்ல ஃபர்ஸ்ட் இப்படித்தான் மொழிபெயர்க்கணும். அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய முடியாதுங்கிறாங்களே, அவங்க இதுக்கு என்ன சொல்றாங்க, அதுக்கு நம்முடைய பதில் என்ன, நம்ம இதுக்கு என்ன, நம்ம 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 சைடுல என்ன ஆதாரம் இருக்குது என்பதை நாம தொடரா பார்ப்போம். அல்லாஹ் அறிவான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்கிற வாதம் Quran ல இருந்தோ Hadhees ல இருந்தோ ஆதாரத்தை எடுத்து வைக்கல, அவர்களுடைய வாதங்களை, அறிவுபூர்வமான வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, அதுல அல்லாஹ் என்ன சொல்றான், வழிகேடுங்கிறான்ல, அதை யாரு ஃபாலோ பண்றானோ வழிகேட்டு போனா அது ஒரு கேடு கெட்ட காரியம் என்று Quran சொல்லுது. இப்ப வழிகேடா இருக்கிற ஒரு காரியம் எப்படி அல்லாஹ் புரிய வைக்கிற ஒரு மேட்டரா இருக்கும்? அது கெட்ட வழிங்கிறான். அப்படி அதை பின்பற்றக்கூடாது, அதை படிக்க கூடாது, அதை விளங்கக்கூடாது, அதை விளங்குறதுக்கு முயற்சி எடுக்க கூடாது. விளங்குறதுக்கு முயற்சி எடுக்க கூடாதுன்னா அது விளங்காதுன்னு அர்த்தம் என்று ஒரு வார்த்தை வைக்கிறான். மேலோட்டமா பார்த்தா கரெக்ட் தான். ஒரு கெட்ட வழின்னு சொல்லப்பட்ட உடனே நாம பின்பற்றி போக கூடாது. ஆனா அதே வசனத்துல அவங்களுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல என்ன சொல்றான்? வழிகேடு எது வழிகேடு? இப்திகா ஃபித்னத்தி, குழப்பத்தை நாடி அதை பின்பற்றுவது வழிகேடு.